பொய் வாக்குறுதிகளை தந்து திமுக ஆட்சிக்கு வந்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள தமிழிசை சௌந்தரராஜன், மக்களின் அடிப்படை தேவைகளுக்கான திட்டங்கள், கல்வி, பெண்களின் வளர்ச்சி உள்ளிட்ட அடித்தட்டு மக்களை முழுவதும் மேம்படுத்தும் அறிக்கையாக பாஜகவின் தேர்தல் அறிக்கை இருக்கும் என்று உறுதியளித்துள்ளார்.
இன்னைக்கு தமிழக அரசியலில் உச்சக்கட்டம் காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருக்குமா இருக்காதா? அதாவது இன்னைக்கு மழை நிலவரம் மாதிரி அவங்க கட்சி தலைவர்களை காங்கிரஸ் இன்னைக்கு திமுக கூட்டணி தான் இருக்குது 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 அப்படின்னு சொல்ல வேண்டி வந்திருக்கிறது. இன்னைக்கு மக்களுக்கு நன்றாக தெரியும். ஏன்னா இலங்கையில சுட்டு கொன்றுவிட்டு அதே காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி, மாணவர்களை இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே சுட்டு கொன்றுவிட்டு அதே காங்கிரஸோட கூட்டணி, நீட்டுக்கு ஆரம்ப விதை விதைத்த காங்கிரஸோடு கூட்டணி திமுக. ஆக இன்றைக்கு மக்கள் தெளிவாகி இருக்கிறார்கள். பொய் வாக்குறுதிகளை கொடுத்து திமுக ஆட்சிக்கு வந்திருக்கிறது. அடிப்படை மக்களின் தேவைகளுக்காக, மக்களின் வளர்ச்சிக்காக, அது கல்வியா இருக்கட்டும், பெண்களின் வளர்ச்சியா இருக்கட்டும், பொதுமக்களின் வளர்ச்சியா இருக்கட்டும், ஆக இது அடித்தட்டு மக்களை முழுவதுமாக மேம்படுத்தும் ஒரு அறிக்கையாக இருக்கும். அதுதான் எங்களோட நடைமுறையாக இருக்கும்.